மஸ்னவி ஷரீஃப் என்கிறது ஒரு சாதாரண ஒரு கிரந்தம் அல்ல. காரணம் என்ன தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஒரு ஹதீஸை சொல்லி வச்சிருக்கிறார். மன் அமில பிமா அலிம அல்லமஹுல்லாஹு இல்ம மா லம் யஅலம். இன்னொரு ஹதீஸின் படிக்கு வர்ரதஹுல்லாஹு, அல்லாஹ் வராதத்தாக கொடுக்கிறான். தான் கற்ற அறிவை கொண்டு ஒரு மனிதன் அமல் செஞ்சிட்டால் அல்லாஹு தாலா இவனுக்கு அறியாத தெரியாத அறிவுகளை எல்லாம் அல்லாஹ் படிச்சு கொடுக்கிறான். அல்லாஹ் ஆசானாக இவனுக்கு மாறுறான். அல்லாஹ் படிச்சு கொடுக்கிறான், அல்லாஹ் படிச்சு கொடுக்கிறான். அப்துல் ரஸாக் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய மனிதர் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து பிரசங்கம் செஞ்சு கொண்டிருக்கிறாரு. பிரசங்கம் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த மஜ்லிஸ்ல அந்த பள்ளிவாசல்ல ஒரு மூலையில ஒரு வாலிபர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அங்க பயான கேட்க போகல, அவர் அங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல ஒரு வயசாளி வந்தார். வந்த அந்த வாலிபரிடத்துல போய், என்ன அப்துல் ரஸாக் பெரிய முஃப்தி, பெரிய முபல்லிக், அவர் பயான் செஞ்சு கொண்டிருக்கிறார், அவரை பயான கேட்காம இந்த மூலையில உட்கார்ந்து கொண்டு ஒழுக்க கேடா நடந்து கொண்டிருக்கிறாயே என்று கேட்டார். அப்ப அதுக்கு அந்த பையன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அந்த வாலிபர், அப்துல் ரஸாக் பயான் செய்யறாரு சரிதான், அந்த அப்துல் ரஸாக்கை விடவும் பெரிய ரஸாக்கு அல்லாஹு தாலாவுடைய பயானை நான் கேட்டுக் கொண்டிருக்கிறேன். அல்லாஹ்வுடைய பயானை கேட்டுக்கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். அல்லாஹ்வுடைய பயானை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறியா, அது என்னன்னு கேட்டார். அது என்னன்னு கேட்டார். கேட்டோடனே அல்லாஹ்வுடைய பயானை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அப்ப இவர் விஷயத்தை புரிஞ்சு கொண்டா, சரி அல்லாஹ்வுடைய பயானை நீ கேட்டேன்னு சொல்றதானே, அது நீ சொல்றது உண்மையாக இருந்தா நான் யாருன்னு கேட்டார். ஏன்னா இந்த அப்பாவை பத்தி அந்த வாலிபனுக்கு தெரியாது. நான் யாருன்னு கேட்டார். நீங்க தான் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் ஆச்சே ரெண்டாயிரம் அந்த வாலிபன். அப்ப நீ அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய பயானத்தான் கேட்கிற, சரிதான் ரெண்டு அவர் போயிட்டார். அப்ப அல்லாஹு தஆலா உஸ்தாதாக மாறிட்டார். மறுபடி வேற யாரும் எனக்கு உஸ்தாது தேவைப்படாது. அந்த அடிப்படையில அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய வாசகங்கள் அத்தனையும் எந்த கிதாபிலையும் தேடலாம், எந்த ஹதீஸிலையும் தேடலாம், எந்த கிரந்தங்களையும் தேடலாம். காரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இல்ஹாமின் மூலம் அவருடைய கல்வுல இந்த உருவாக்கி வச்ச வாசகங்கள். அதை வச்சுக்கொண்டு நீங்க குர்ஆன்ல தேட போனா, ஹதீஸ்ல தேட போனா, தப்சீர்கள்ல தேட போனா நிச்சயமாக கிடைக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இல்ஹாமின் மூலம் கொடுத்த அறிவு அது, அது சாதாரண அறிவு அல்ல. ஆகவே அதை விளங்கணும். விளங்கிட்டா அதன்படி ஒரு மனிதன் நடந்துட்டா அவன் நிச்சயமாக நேர்வழி பெற்றவன் தான். ஆகவே இந்த காலகட்டத்தில் இந்த மஸ்னவி ஷரீஃபுடைய விளக்கம் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு பெரிய பாக்கியம் என்று தான் கருதுவோம். காரணம், கலிகாலம், ஞானம் பிடிய பண்ணு இந்திரா சாஹிப் போய் இருக்கக்கூடிய காலம். இந்த காலகட்டத்தில் இப்படியான ஒரு கிதாபு வெளிவந்து மக்கள் இதுல ஒரு சிலராவது திருந்திட்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிச்சம் நன்றி உள்ளவராக அந்த அந்த கிரந்தத்தை எழுதியவர் இருப்பார். காரணம், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு தஆலா அவங்கள பார்த்து சொன்ன கருத்து என்ன? லஅன் யஹ்தியல்லாஹு பிக ரஜுலன் வாஹிதன் கைருல் லக மினத் துன்யா வ மா ஃபீஹா. அலியே, உங்களின் மூலம் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுறது என்றா அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாக்கி வைக்கிறது. நீங்க ஒரு மனிதனை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாக்கி வைக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களை விடவும் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். ஒரு மனிதன் திருந்தினாலும் கூட எழுதினவருக்கு நிச்சயமாக நாள மறுமையில பிரயோசனம் இருக்கத்தான் செய்கிறது. மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஆப்கானிஸ்தான்ல பலகை பலகை என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல பிறந்தவங்க. பாப்பா பஹாவுத்தீன் வலத், உம்மா மூமினா ஹாத்து, ரெண்டு பேருக்கும் பிள்ளையாக பிறந்தவங்க. ஆயிரத்தி இருநூத்தி பதினைந்தாம் ஆண்டு, அதுக்கு ஆயிரத்தி இருநூத்தி இருபதாம் ஆண்டு மத்தியில மங்கோலியர்களுடைய படை எடுப்பு அங்க நடந்து பிரச்சனை ஏற்பட்டதுனால அங்கிருந்து அங்க வெளியேறிட்டாங்க. வெளியேறி அவங்க போய்கொண்டிருக்கிறாங்க. போய்கொண்டிருக்கும் பொழுது ஈரானில குராசானில ஒரு பகுதியில ஒரு ஒரு காபிலாக தங்கியிருக்கிற நேரத்தில் ஒரு பெரியவரை சந்திக்கிறாங்க. அவருடைய பேர் அத்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய மனிதர். அந்த அத்தார் என்று சொல்லக்கூடிய பெரிய மனிதரை இவங்க சந்திக்கிற நேரத்தில் இந்த அத்தார் ஒரு வாசகத்தை சொல்லுவார். ஆறு முன்னால போய் கொண்டிருக்கிறது, பின்னால ஒரு கடல் வந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னார். அத்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய மனிதர், ஆறு முன்னால வந்து கொண்டிருக்கிறது, பின்னால ஒரு கடல் வந்து கொண்டிருக்கிறது என்றா தந்தை தான் முன்னால வந்து கொண்டிருந்த யாரு? பஹாவுத்தீன் வளர்ந்து முன்னால வராங்க, அவங்களை ஆறு என்று குறிப்பிடுறாங்க. மகன் பின்னால ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வராங்க, அவங்களை கடல் என்று குறிப்பிட்டு போட்டு அவங்க எழுதியிருந்த அஸ்ராருன் நாமா அத மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கையில கொடுக்குறாங்க. இங்க ஒரு ஹதீஸை நாங்க விளங்கிக் கொள்ளணும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இத்தகு ஃபராசத்துல் மூமின் ஃபைன்னஹு யன்னுரு பினூரில்லாஹ். மூமின்களுடைய உள்ளுணர்வை பயந்து கொள்ளுங்கள். அந்த மூமின்கள் அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒளிவை கொண்டே பார்க்கிறார்கள். அப்ப இந்த அத்தார் என்று சொல்லக்கூடிய பெரிய மனிதர், விலாயத்துடைய மனிதர் மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய பிற்கால நிலையை பத்தி நல்லாக அறிஞ்சு கொண்டாங்க. அவங்களை கடல் என்று குறிப்பிட்டு போட்டு அவங்க எழுதியிருந்த அஸ்ராரும் நாமாவை அவங்களோட கையில கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வயசு பதினெட்டு தான்.
பதினெட்டே வயசுதான். அதை கொடுத்ததுக்கு பின்னாலதான் அவர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுகிறது என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதி கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரும் சூபியாக இருந்தவர்கள். அவர்கள் எழுதின கிரந்தங்களில மாபெரும் கிரந்தம் இந்த மஸ்னவி ஷரீப். இது இப்பொழுது விளக்க உரையோட எங்களுக்கு எங்களுடைய கையிலே வந்திருக்கிறது. இதை நாங்க படித்து பரவசப்பட்டு அதன்படி நடந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நெருங்கக்கூடிய மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.